இன்று நாம் முறுமுறுக்கிற கூட்டமாய் இருந்தால் ஆண்டவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேறாமல் போய்விடும். ஆகவே ஆண்டவர் நமக்கு எச்சரிப்பாய் சொல்லுகிறார், முறுமுறுக்க வேண்டாம், நான் உனக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறும். எனக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கு நீதிமொழிகள் 19வது அதிகாரம் 3வது வசனம், மனுஷனுடைய மதியீனம் அவன் வழியை தாறுமாறாக்கும், என்றாலும் அவன் மனம் கர்த்தருக்கு விரோதமாய் தாங்கலடையும். தாறுமாறாக்கும், கர்த்தருக்கு விரோதமாக முறுமுறுப்போம் என்று சொல்லி, முறுமுறுக்க வேண்டாம் என்று சொல்லி கர்த்தர் நம்மை எச்சரிக்கின்றார். பிரியமானவர்களே, எப்பொழுதும் ஆசீர்வாதங்கள் கொடுத்து கொண்டிருக்கின்ற ஆண்டவர் சில நாட்களிலே நமக்கு எச்சரிப்பின் வார்த்தைகளும் கொடுக்கின்றார். ஏன் எச்சரிப்பின் வார்த்தைகள் கொடுக்கின்றார் என்றால், நாம சில நேரத்துல நம்முடைய வாழ்க்கையின் சூழ்நிலையை பார்த்து பயந்து போய்விடுவோம், கலங்கி போய்விடுவோம், சோர்ந்து போய்விடுவோம். அந்த சூழ்நிலையை கடந்து செல்லும் பொழுது முறுமுறுக்கிறவர்களாய் காணப்படுவோம். பாருங்க, கர்த்தர் இந்த நாள் மட்டுமாய் எவ்வளவோ ஆசீர்வாதங்களை நமக்கும் நம் பிள்ளைகளுக்கும் நம் குடும்பத்திற்கும் கொடுத்திருக்கின்றார். ஆனா அதையெல்லாம் ஒரு சடுதியிலே நாம் மறந்து கர்த்தரை முறுமுறுக்கும் பொழுது கர்த்தர் வசனம் அடைகின்றார், கர்த்தர் கோபம் அடைகின்றவராய் காணப்படுகின்றார். வாக்குத்தத்தத்தை எல்லாம் நான் கொடுத்திருக்கேன், ஆனா இவங்க நம்ப மாட்டேன்றாங்களே, அவிசுவாசிகள் ஆகி விடுகிறார்களே என்று சொல்லி ஆண்டவர் வசனப்படுகின்றவராய் காணப்படுகின்றார். பிரியமானவர்களே, நாம திரும்பி பார்க்கும் பொழுது எண்ணாகமம் 14வது அதிகாரத்திலே நீங்க பொறுமையா வீட்டுல படிச்சு பார்த்தீங்கன்னா, இஸ்ரவேல் மக்கள் எப்படி முறுமுறுத்தார்கள், அந்த முறுமுறுப்பின் காரணத்தினாலே எளிதாய் சென்றடைய வேண்டிய கானான் தேசத்தை 40 வருஷமாய் ஆண்டவர் சுத்த விட்டாருன்னு நம்ம பார்க்க முடியும். பிரியமானவர்களே, அதாவது 13வது அதிகாரத்துல கர்த்தர் சொல்லுகிறார் மோசேயினிடத்துல, ஒவ்வொரு கோத்திரத்திலிருந்து ஒவ்வொருத்தரை தேர்ந்தெடுத்து கானான் தேசத்தை போய் சுற்றி பார்த்து அங்க இருக்கிற நிலவரத்தை வந்து சொல்ல சொல்லு அப்படின்னு. ஆண்டவர் சில நேரங்கள்ல சில காரியங்களை செய்யும் போது அவர் நம்மை சோதிக்கின்றவராயிருக்கிறார். இருதயத்தை சோதித்து பார்ப்பார். அப்போ போன 12 பேர்ல 10 பேர் வந்து புலம்புறாங்க, நாம அங்கேயே செத்து போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லி, எகிப்திலேயே செத்து போயிருக்கலாம் சொல்லி. இதை கேட்ட கூட இருந்த மக்கள் எப்படி புலம்புறாங்க பாருங்க. 14வது அதிகாரம் 2-3 வசனங்கள்லே, இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக முறுமுறுத்தார்கள். சபையார் எல்லாரும் அவர்களை நோக்கி, எகிப்து தேசத்திலே செத்து போனோமே ஆனால் நலமாயிருக்கும், இந்த வனாந்திரத்திலே நாங்கள் செத்தாலும் நலம்.
இங்க செத்தா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்றாங்க. மூன்றாவது வசனத்துல, நாங்கள் பட்டயத்தால் மடியும்படிக்கும் எங்கள் பெண்ஜாதிகளும் பிள்ளைகளும் கொள்ளையாகும்படிக்கும் கர்த்தர் எங்களை இந்த தேசத்துக்கு கொண்டு வந்தது என்ன என்று கர்த்தர் மேலே கோபம் கொள்ளுகிறார். கர்த்தர் வசனப்படுகின்றார். அவங்க நிமித்தமா மோசே மன்றாடி ஜெபிக்கின்றார். ஆண்டவரே, உம்முடைய மகிமை விளங்க வேண்டுமே ஆண்டவரே, கடவுள் சொன்ன வாக்குத்தத்தம் நிறைவேறாம இவங்க மடிந்து போயிட்டாங்க, இவங்க கொல்லப்பட்டுட்டாங்க வனாந்தரத்திலேன்னு, இவங்க ஆகக்கூடாதுன்னு என்று சொல்லி. ஆனாலும் பிரியமானவர்களை, கானான் தேசத்தை சுதந்திரித்த அந்த ரெண்டு பேரு காலேபும் யோசுவாவுமாகத்தான் இருக்கின்றார்கள். மற்றவர் எல்லா கூட்டமும் மடிந்து போகின்றார்கள் என்று பார்க்கின்றோம். இன்று நாம் முறுமுறுக்கிற கூட்டமாய் இருந்தால் ஆண்டவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேறாமல் போய்விடும். ஆகவே ஆண்டவர் நமக்கு எச்சரிப்பாய் சொல்லுகிறார், முறுமுறுக்க வேண்டாம், நான் உனக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறும். ஆகவே உம்முடைய மகிமை விளங்க வேண்டும் என்று சொல்லி அவரிடத்திலே நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். பிரியமானவர்களே, மனசு தாறுமாறாய் போவாதபடிக்கு, கர்த்தரை முறுமுறுக்காதபடிக்கு கர்த்தர் நம்மை காத்துக் கொள்வாராக. அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, நாங்க பல வேளைகளிலே சோர்வடையும் பொழுது செத்தா பரவாயில்ல ஆண்டவரே, இவ்வளோ கஷ்டமா எனக்கு அப்படியெல்லாம் நாங்க நினைக்கிறோம். ஆண்டவரே, எங்களை மன்னிங்க. நாங்க முறுமுறுக்காதபடிக்கு கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் மீது விசுவாசம் உள்ளவர்களாய் பற்றி கொள்ள எங்களுக்கு கிருபை பாராட்டும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.